ஜால் நுழைந்து பணிப்பாளருடன் முரண்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் ஜால் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமுறை நுழைந்த முன்னாள் வைத்தியரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா அவர்கள் வைத்தியசாலை பணிப்பாளர் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்களை அச்சுறுத்தியதாக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார் இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது முறையான முன் அனுமதி ஏதுமின்றி வாசல் காவலர்கள் அனுமதி மறுத்தும் அவர்களை உதாசீனம் செய்து பணிப்பாளரின் அலுவலகத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் தன்னை சர் என அழைக்குமாறு பணிப்பாளரை கேட்டுள்ளார் அதற்கு மறுப்பு தெரிவித்த பணிப்பாளர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைப்பதாகவும் தெரிவித்ததோடு காவல் நிலையத்துக்கு அழைப்பு எடுத்து முறையீடும் செய்துள்ளார் அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பணிப்பாளரிடம் அவரை வேலையை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிப்போகும்படியும் இல்லையில் பாராளுமன்றத்துக்கு அழைத்து அனைவரது முன்னிலையில் கேள்வி கேட்பேன் எனவும் கூறியதாக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார் ஒரு ஜால் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் ஜால் வைத்தியசாலைக்குள் அத்துமுறை நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியமை இதுவே முதல் தடவையாகும் தமிழ் தேசியத்தை நேசித்த மக்கள் இம்முறை மாற்றத்திற்காக வாக்களித்த நிலையில் தங்களின் பிரதிநிதிகளின் அண்மை கால போக்குகளால் பெரும் விசனம் அடைந்து வருகின்றனர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம் நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார் நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன் நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதியொன்றை பெற்றே வர வேண்டும் ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார் குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார் அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன் உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன் பின்னர் அவர் என்னை இந்த கடமையில் இருந்து நீக்கப் போவதாக கூறினார் நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன் பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தை காட்டி அங்கே கேள்வி வைக்கப் போவதாகவும் கூறினார் பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினர் இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன் அவர் ஒரு தனிநபராக அல்லாது அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள் இருப்பினும் இது காவலாளிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஏனைய உத்தியோகத்தரிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம் எமது வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கும் அதாவது எந்த விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்க நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம் இங்கு போதியளவு மருந்துகள் இருக்கின்றன இவற்றை இவ்வாறான சீற்றே சிகிச்சைகளே வழங்குவதற்கு பல்வேறு விசேட வைத்திய நிபுணர்களும் அதற்கான பிரிவுகளும் எப்போதும் தயாராக இருக்கின்றது ஆனால் வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும் ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம் மாறாக இந்த வைத்தியசாலையில் குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நோக்கில் அவர்கள் யாரும் முயற்சித்தால் அதற்கு இது ஒரு இடம் அல்ல ஏனெனில் இங்கு விடுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் மற்றும் வெளிநோயாளர் பிரிவு கிளினிக் பகுதி போன்றவற்றிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெறுகின்றார்கள் ஆகவே அவற்றில் ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடாது அதன் காரணமாக இவ்வாறானவர்கள் இனிமேல் அவர்கள் இவ்வாறானவர்கள் வர முயற்சித்தால் நாம் அவர்கள் நுழைவாயிலே காவலாளிகளால் அவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கும்படி கூறியிருக்கின்றோம் நான் நினைக்கின்றேன் இவ்வாறானவர்கள் நமது வைத்தியசாலையில் இதுமேல் வர முயற்சிக்க மாட்டார்கள் என்று இது ஒரு முக்கிய செய்தியாக இருக்க வேண்டும் ஏனெனில் வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்க வேண்டும் இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம் நாங்கள் இங்கே இரண்டாயிரத்தி இருநூறு பேர் கடமையில் இருக்கின்றோம் எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம் ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்